வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பூந்தமேல் பட்டு saree தான் பார்க்க போகிறோம். நம்ம பேக்கில் அடுக்கி வச்சிருக்கிறது எல்லாமே பூந்தமேல் பட்டு saree தான். உங்களுக்கு இதில் சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுக்கலான்ட்டு நம்ம லைவ் போட்டிருக்கோம். 3 saree 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. 3 saree 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சாரியோட கலர்ஸ் எல்லாமே நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதில் ஒரு 100 கலருக்கு மேலேயே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. ஒரு saree காட்டுறேன். லேவண்டர் கலர், இது ஆல்ரெடி நம்ம லைவ் போட்டிருக்கோம், ரீல்ஸில் போட்டிருக்கோம், இன்னும் லைவ்ல போடல. இது வெறும் சிங்கிள் சாரினாலும் வாங்கிக்கலாம், இல்லை 3 saree 1000 ரூபாய்க்கு ஒன்றாலும் வாங்கிக்கலாம். நம்ம குரூப்பில் போட்டிருக்கோம், டெய்லி அப்டேட்டில் வந்துட்டு இருக்கோம். இல்லை எந்த கலர் வேணாலும் சொல்லுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். இதே நம்பர் WhatsApp number கொடுத்துருக்கேன் லைவ்ல, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சாரினாலும் வாங்கிக்கலாம். பாருங்க, எல்லாமே சூப்பராக பட்டு சேலை மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. கிராண்டாக லோ பட்ஜெட்டில் வேணுமா உங்களுக்கு, ஒரு கிஃப்ட் பர்பஸ் இல்லை யாருக்காச்சும் கல்யாண முகூர்த்தத்துக்கு தட்டில் வச்சு கொடுக்கறது, அது மாதிரிக்கெல்லாம் இந்த saree நிறைய எடுக்கிறாங்க நம்ம கஸ்டமர்ஸ். இது மாதிரி எல்லாமே பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் 550 ரூபா நம்ம இளம்பிள்ளையே கொடுத்துட்ருக்கோம். நாம மட்டும்தான் ஹோல்சேலாக கொடுத்துட்ருக்கோம். ஒரு சாரினாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு, உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. இது எல்லாமே பூந்தமல் பட்டு saree தான். கலருக்கு நீங்கள் யூனிஃபார்ம் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை எனக்கு கலர் செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னும் கலர்ஸ் ஓப்பன் பண்ணதெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு லேவண்டர் கலர்ல ஒரு 2-3 டிசைன் அதிகமாகவே இருக்கு உங்களுக்கு. யூனிஃபார்மாக வேணாலும் காட்டுறேன்.
இப்போ ஸ்கை ப்ளூ கலரில் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எல்லாமே சூப்பராக கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும் இதில். பார்த்தீங்களா? Saree சூப்பராக இருக்கும். Saree design இதுதான் ஃபுல்லாகவே உங்களுக்கு. இது வந்து பல்லு டிசைனு, ப்ளவுஸ் டிசைனு ஒரே கலர் கான்ட்ராஸ்டில் வந்துடும். சாரியோட பார்டர் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஷோ பண்ணுறேன். பார்டர் பாருங்க, கிராண்ட் லுக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். 300 ரூபாய்க்கு இந்த 3 saree 1000 ரூபாய்க்கு நாங்கள் தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம், சிங்கிள் saree வேணாலும் வாங்கிக்கலாம். அதை WhatsApp பண்ணுங்க, உங்களுக்கு அதோட ப்ரைஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேணுனாலும் ரீசெல் பண்ணுறீங்க அப்படின்னா ரீசெலர்ஸுக்கு ஃபோட்டோ வேணாலும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், வாங்கிக்கலாம். இது பாருங்க, பிஸ்தா கிரீனில் ஆர் ப்ளூ முந்தியில் கொடுத்துருக்கோம். இது சாரியோட ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரியோட பல்லு டிசைன், ப்ளவுஸும் எல்லாமே இந்த கான்ட்ராஸ்ட்ல வந்துடும். இது வந்து பல்லு, ப்ளவுஸு. சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்தா கிரீனில் வரும். எல்லாம் பிங்க் காப்பர் பார்டர் பாருங்க, பிங்க் காப்பர் ஜரியில கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கு. இது லேவண்டர் கலர். இதில் யூனிஃபார்மே பார்த்தீங்கன்னா 100 பீஸ்க்கு பக்கமாக இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். யூனிஃபார்மாக எனக்கு வேணும் இந்த கலர், ஏன்னா ட்ரெண்டிங்கில் எல்லாமே ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு சிங்கிள் saree வேணாலும் வாங்கிக்கலாம். ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரியோட ப்ளவுஸு, பல்லு இந்த கலரில் வரும். Saree ஃபுல்லாகவே இந்த லேவண்டர் கலரில் வரும். சூப்பராக இருக்குது. சாரியோட பார்டர் டிசைன் பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு காப்பர் ஜெரி டிசைன் பாருங்க. ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா சூப்பராக குவாலிட்டியாக காட்டுறேன் வீடியோவில். உங்களுக்கு லைவ்ல சரியாக தெரியல, WhatsApp number connect பண்ணுங்க. உங்களுக்கு ஃபுல்லாக ஃபோட்டோ லைவ் வீடியோக்களில் கூட பார்த்துக்கலாம். இதே லேவண்டரில் இன்னொரு டிசைன் காட்டுறேன். பார்டர் பாருங்க, கோபுரம் டிசைன்ல சூப்பராக இருக்கு. இது saree open பண்ணி காட்டுற பாருங்க. பாருங்க, green colour pallu design, blouse design இப்போ கிரீன் கலர்ல கொடுத்துருக்கேன். Saree ஃபுல்லாக லாவெண்டர் சூப்பராக இருக்கும் saree. இது பாருங்க, கிராண்டாக இருக்கும். பார்டர் மட்டும் ஃபுல் கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு தெரியுதுங்களா டிசைனு? கோபுரம் டிசைன் சூப்பராக இருக்கும். வெறும் 3 சேலை 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சேரனாலும் வாங்கிக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம WhatsApp கான்டெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் வேற கலர்ஸ் எல்லாமே காட்டுறேன். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
இது ஒரு பாருங்க, கிரே கலரில் கான்ட்ராஸ்டில் பிங்க் ரெட் கலர் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்கோம். பார்டர் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலரில் கொடுத்துருக்குங்க. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இந்த கலரில் வந்துடும். முந்தி இதே கலர் ரெட் கலரில் வந்துடும். சாரியோட டிசைன் பாருங்க, கொடி டிசைன் மாதிரி பார்டர் சூப்பராக இருக்கும், கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் இன்னொன்று என்னென்னா 1000 ரூபாய்க்கு 3 சாரியில் ஃப்ரீ சிப்பிங் பண்ணி கொடுத்துருக்கோம். 1000 ரூபாய்க்கு 3 சாரி வாங்கினீங்கன்னா சிப்பிங் ஃப்ரீயாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும், அதர் ஸ்டேட்டுக்கு சிப்பிங் அதிகமாக வரதுனால அது காஸ்ட் வாங்குவோம். அது என்ன அமௌண்ட் வருதோ அதில் நான் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ அதர் ஸ்டேட்டுக்கு எவ்வளோன்னு சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பட்டு சாரி வெறும் 3 சீலை 1000 ரூபாய்க்கு நாங்கள் தான் கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ சிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுப்புங்க. இதே இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது நமக்கு இதே பேரில், அங்கேயும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சிப்பிங் பண்ணி கொடுத்துருக்கோம். நாகப்பழ கலர் சாரி பாருங்க, பார்டர் பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்கை ப்ளூ கலர் பல்லு டிசைனில் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்களா சாரி பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாக சூப்பரான கலரில் பார்டர் தான் மெயின். எல்லா சாரியும் பூந்தமிழ் பட்டில் உங்களுக்கு பார்டர் தான் மெயின். கிராண்ட் லுக்கில் இருக்கும். ஒரு 1000 ரூபாய் சேரில் என்ன டிசைன்ஸ் வருமோ அந்த டிசைன் அந்த அளவுக்கு யூனிக்காக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். லைவ்ல நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. மயில் கழுத்து கலரு சூப்பராக இருக்கு சாரி. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு மயில் கழுத்து கலரில் வந்துடும், தெரியுதுங்களா? ப்ளவுஸு பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் அந்த சைடில் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸு பல்லு. எந்த சாரி வேணாலும் லைவ்லேயே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தானீங்கன்னாலும் எல்லாத்துலேயுமே ஸ்டாக் இருக்குது உங்களுக்கு. எல்லா சாரிலுமே மினிமம் ஸ்டாக் வச்சுட்டு தான் உங்களுக்கு வீடியோ போடுறோம். இங்கே பாருங்க, எல்லா சேரிலுமே ஸ்டாக் இருக்குது. இது இப்போ நான் வீடியோவில் காட்டின கலர் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 பீஸ் ரெடி ஸ்டாக்காகவே இருக்குது இந்த டிசைனு. இது உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், இருங்க, வெயிட் பண்ணுங்கள். இதான் ரெடி ஸ்டாக்காகவே 50 பீஸ் இருக்குங்க உங்களுக்கு. இன்றைக்கி வேணாலும் டிஸ்பேச் பண்ணிக்கலாம். சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
பாருங்க, saree colour இது சூப்பராக இருக்கும். டிசைன் சூப்பராக இருக்கும். பார்டர் ரொம்ப லுக்காக இருக்கும் உங்களுக்கு. சாரியோட ஓப்பன் பிக்சர் இது காட்டுறேங்க. முந்தி கலர் என்னன்ட்டு ஆர் ப்ளூவில் முந்தி ப்ளவுஸ் கொடுத்துருக்குங்க. பாருங்க, ஆர் ப்ளூவில் முந்தி ப்ளவுஸு. saree ஃபுல்லாக இந்த கலரில் வரும். இதில் 50 பீஸ் ரெடியாகவே இருக்குங்க. இப்போவே வேணாலும் வாங்கிக்கலாம். 50 பீஸ் ரெடி ஸ்டாக்காக யூனிஃபார்மாக இருக்குது. அடுத்த கலர் பாருங்க, ஒரு வயலட் கலர், சூப்பரான பார்டரில் கிரீன் மயில் டிசைனில் கொடுத்துருக்கோம். பார்டர் பாருங்க, சூப்பராக இருக்குது. saree open பண்ணி காட்டுறேன். நல்லா இருக்குங்களா? இப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படியே பாருங்க. கிரீன் கலர் பல்லுவில் saree design ஃபுல்லாக பார்டரை மட்டும் பாருங்க, எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்குன்னு. மயில் டிசைன் ஃபுல்லாக ஒரு மயில் தோகை விரிச்சிட்டு இருக்க மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த சேரெல்லாம் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். இன்னொரு தடவை ஓப்பன் பண்ணி காட்டுங்களா? இந்த கலர் வேணும்னா அப்படியே ஸ்கிரீன் வச்சுக்கோங்க. ஒரு சேரனாலும் வாங்கிக்கலாம், இல்லை எனக்கு பல்காக வேணாலும் வாங்கிக்கலாம். 3 சேலை 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ நாங்கள் கொரியர் வேர்ல்டு ஃபுல்லாக போடுறோம். சிங்கப்பூர், மலேசியா எல்லா ஏரியாவுக்குமே நாங்கள் வந்து கொரியர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர்லாம் அவங்க விற்பாங்க 1000 ரூபாய்க்கு அந்த ரேட் இந்தியா மதிப்பில். நாம வெறும் 320 ரூபாய் கொடுக்குறோம். அதேமாதிரி ஹோல்சேலர் மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்தாலும் சொல்லுங்க, உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கோம். ஒரு சேரனாலும் வாங்கிக்கலாம். பல்காக ஹோல்சேல்னாலும் பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் இன்னைக்கு இதுவுமே ரெடி ஸ்டாக்காக 50 பீஸ் இருக்கு. இந்த டிசைனும் லேவண்டர் இது எல்லாமே நம்ம ரெடி ஸ்டாக் வச்சு தான் இன்னைக்கு லைவே போட்டிருக்கோம். லாவெண்டர்ல மட்டும் ஒரு 10 கலர் இருக்குங்க. 10 டிசைன்ல இருக்குங்க. இன்னைக்கே ரெடியா ஒரு 30 பீஸ் 40 பீஸ் ரெடியா இருக்கிற மாதிரி ஒரு 10 டிசைன் இருக்கு இந்த மாதிரி லாவெண்டர் கலர்ல மட்டும். இப்போ பாருங்க, உங்களுக்கு லாவெண்டர்லேயே காட்டுறேன். இப்போ டேபிள்ல ஒரு 5 சாரி தான் இருக்கு. இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைன். இதுமாரி நிறைய ஒரு 5 டிசைன்ஸ்க்கு மேல இப்போ ஸ்டாக் இருக்கு. வேற கலர்ஸ் இருங்க, ஒவ்வொன்றா காட்டுறேன். உங்களுக்கு இதுதான் இல்லை, இன்னும் ஹை ரேஞ்ச்லேயும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு ஸ்டார்டிங்கு நம்ம இந்த ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இல்லை எனக்கு ஒரு 1000 2000 இது மாதிரி வேணும் எடுத்துக்கலாம். லைவ்ல போட்டிருப்போம் கலெக்ஷனு. பாருங்க, ஃபுல்லாக கலர்ஸ் இருக்கு. அதை விட்டா பட்டு சாரி 1300 ரூபா சேலை உங்களுக்கு வந்து வெறும் 700 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க. பார்த்துக்கோங்க, கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. சாரியோட எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான். ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
சாரியோட ஃபுல் பாடி டிசைன் இது. பல்லு பாருங்க, இந்த ஃப்ளவர் அதுலேயே பிளைன் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் அதுலேயே வந்துடும். இந்த சாரியோட ஃபுல் வியூவும் பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக இதுதான் பல்லு design, border with body design எப்படி இருக்குன்னு பாருங்க. நாகப்பழ கலருங்க இது. இதுவும் ஸ்டாக் இருக்கு ஃபுல்லாக. எத்தனை பீஸ் வாங்கிக்கலாம். வெறும் 700 ரூபாய். மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 2000 வித்துட்டு இருக்காங்க. நம்ம லோக்கல்லையே 1200 ரூபாய்க்கு இதை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கஸ்டமர்ஸுக்கு ஃபாலோவர்ஸுக்கு வெறும் 700 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸில். ஃபுல் கலர்ஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு, வாங்கிக்கலாங்க. இதில் கலர்ஸ் எல்லாம் காட்டுறேன், ஏன்னா எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது. நம்ம எல்லாமே ஸ்டாக் வச்சது மட்டும்தான் இப்போ லைவ் போட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு இதில் எந்த கலர் வேணுனாலும் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓ, கலர்ஸ் எல்லாம் அடிக்கிட்டு கூப்பிட்றாருங்க, லைன்ல இருங்க. ஓகே பாருங்க, டிசைன் சூப்பராக இருக்குங்களா? கொடி டிசைனில் கொடுத்துருக்கோம். இது உள்ள பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தஞ்சாவூர் பெரிய கோயில் டிசைன், பாட பல்லு டிசைனு. உங்களுக்கு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் இருங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில் டிசைனு நாங்கள் பல்லு டிசைனே இந்த சாரீஸ்க்கு போட்டிருக்கோம். எளம்பல்லையே நீங்கள் எங்கேயுமே இந்த டிசைனை பார்த்துருக்க முடியாது, பார்த்துக்கோங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலையே உங்களுக்கு கிராண்டாக பல்லுவில் போட்டிருக்கோம். வெறும் 700 ரூபாய்க்கு நம்ம கிட்ட மட்டும்தான் அது கிடைக்குங்க. டிசைன் தெரியுதுங்களா? நல்லா பாருங்க. கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். வெறும் 700 ரூபாய் தாங்க இந்த சாரீ. வெறும் 700 ரூபாய்க்கு இந்த டிசைன் கொடுத்துருக்கோம். இது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இப்போ லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் 700 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். டிசைன் தெரியுதுங்களா? இது ஒரு டிசைனு. இன்னொரு டிசைன்லேயும் அதே தஞ்சாவூர் பெரிய கோயில். இதை பாருங்க, பார்டர்ல இருந்து எல்லாமே பாருங்க. இதுலயும் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயில் தான் பல்லு டிசைன். சூப்பரா இருக்குங்களா? டிசைன் பாருங்க, தஞ்சாவூர் பெரிய கோயில் எப்படி கொண்டு வந்திருக்கேன்னு. நீங்க இளம்பிள்ளைல யாருக்கிட்டையுமே இந்த சாரி இன்னும் பார்த்துருக்க முடியாது. அப்படி பார்த்துருந்தா எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. இது நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஃபுல்லா தஞ்சாவூர் பெரிய கோயில் டிசைன் தான் பல்லு டிசைன்ல. இதுல கலர்ஸும் இருக்கு. உங்களுக்கு வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. Same number WhatsApp number. உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே அனுப்பிச்சி விட்றேன். வெறும் 700 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம்.
இது பாருங்க, மயில் இறகு போல அந்த saree design. இது வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் டிசைன் வராது, இது வேற பல்லு டிசைனு. பாருங்க, இது ஓப்பன் பிக்சர் இருக்கு, வாட்ஸ்அப் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். இதுவும் தஞ்சாவூர் பெரிய கோயில் டிசைன் தான். Saree ஃபுல்லாக அந்த டிசைன் தான் வரும். இது எல்லாமே இதோட டிசைன் எல்லாமே அந்த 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 பேட்டர்னில் தான் வரும். நம்மகிட்ட கலர்ஸ் இருக்கு. ஓப்பன் ஃபோட்டோ வேணா எல்லா சாரியும் பிரிச்சா கசங்கிரும். அதனால உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன். எந்தெந்த சாரீக்கு ஃபோட்டோ வேணுமோ வாட்ஸ்அப் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். வெறும் 700 ரூபாங்க. பாருங்க, கலர் பாருங்க, சூப்பராக இருக்குங்களா? இந்த சாரி உங்களுக்கு ஆரஞ்சு கலர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுல ஒரே பீஸ் தான் இருக்கு. டிசைன் கான்ட்ராஸ்ட் பாருங்க, சூப்பரா இருக்கும். எப்படி சூப்பரா இருக்குங்களா? டிசைன் பாருங்க, கான்ட்ராஸ்ட்ல கிரீன் கலர்ல தஞ்சாவூர் பெரிய கோயிலை நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். ஒரு சேரினாலும் வாங்கிக்கலாம், வெறும் 700 ரூபாங்க. இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. எந்த கலர் வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, வாங்கிக்கலாம். டிசைன் பாருங்க, இது ஒரு டிசைனு சூப்பரா இருக்கா? எல்லாமே கான்ட்ராஸ்ட் பல்லுலேயே வந்துடும் உங்களுக்கு. பிளவுஸும் கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். இதுவும் அதே தான், அதே டிசைன்ல கொடுத்துருக்கோம். எல்லாமே கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். இது ஒரு நியூ பேட்டர்ன். இதெல்லாம் பாருங்க,
லைவ் முடிஞ்சா
ஒரு 5 நிமிஷம்.
ஒரு 2 நிமிஷம் வெளியே போயிட்டு வந்தாங்க.
அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா வெறும் 1200 ரூபாய்க்கு முகூர்த்த பட்டு சேலை லைவ் போட்டிருப்போம். பார்க்காதவங்க இன்னொரு தடவை காட்டுறேன். இதில் ஸ்டாக் நிறையா வந்துகிட்டே இருக்கு. ஏகப்பட்ட சாரி கொரியர் பண்ணியாச்சு. பாருங்க, சூப்பராக இருக்கும். மயில் பட்டு சாரி மாதிரி அப்படியே சூப்பராக இருக்குங்களா? பார்டர் எல்லாமே கிராண்டாக இருக்கும். வெறும் 1200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதோட ஃபோட்டோ நம்ம கிட்ட இருக்கு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. சூப்பரான டிசைனு உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். கிராண்டா இருக்குங்களா? எல்லாமே சூப்பரான கலர்ஸ் தான். பாருங்க, ஒரு ஆர் ப்ளூ த்ரெட் காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோம். சூப்பரான கலருங்க எல்லாமே. இது லைவ்ல இருக்கு. நம்ம வீடியோ ஃபுல்லா எல்லா சரியும் ஓப்பன் பண்ணி போட்டிருக்கோம். நீங்க பார்த்துட்டு அதில் பார்த்துட்டு கூட வாங்க. வாட்ஸ்அப் பண்ற கலர்ஸ் எல்லாம். இந்த டிசைன் பார்த்தீங்களா? சூப்பரா இருக்கா?
எல்லாமே சூப்பரான கலர்ஸ். பார்டர் கான்ட்ராஸ்ட்ல வரும். டபுள் சைடு பார்டருங்க. இங்க பாருங்க, ரெண்டு சைடுமே பார்டர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் நம்ம இளம்பிள்ளையிலேயே 2000 3000 நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம சேனல்ல வர கஸ்டமர்ஸுக்கு நாங்கள் ஆஃபர்ல ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுக்கலான்னு முடிவு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். காப்பர் ஜரியில சூப்பரான saree பாருங்க. இதெல்லாம் கலரே நீங்க இந்த கலர்லாம் பார்த்துருக்க முடியாது. ஃபுல்லா ஒர்க் saree தான், மீனா ஒர்க்கு தான். பார்டர் பாருங்க, கோர்வை பார்டர்ல கொடுத்துருக்கோம். நீங்க இந்த saree 1200 ரூபாய்க்கு நாங்கள் நார்மல் ஆல்சல் saree உங்களுக்கு கோபுரம் டிசைன் காட்டினா அதுவே 1200 ரூபா 1300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் saree வெறும் 1200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி ஆஃபர் saree wholesale சாரீஸ்லாம் நம்ம கிட்ட ப்ரைஸ்ல வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி நம்ம WhatsApp குரூப்ல ஆட் ஆகிக்கோங்க. பாருங்க, சூப்பரா இருக்கா கலரு. நிறைய கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு எல்லாமே லைவ்ல போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு டைம் காட்டலான்ட்டு இந்த கலர்ஸ்லாம் காட்டியிருக்கேன். பாருங்க, பார்த்துட்டு அப்படி இல்லையா அந்த இன்னொரு லைவ்ல இருக்கு, ஆல்ரெடி இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். அங்க போய் பாருங்க, ஏகப்பட்ட கலர் இருக்கும். அதுல இருந்த 34 கலருமே உங்களுக்கு வீடியோல காட்டியிருக்கேன். ரீசேலருக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்குங்க. இப்போ நீங்கள் லைவ்ல பார்த்த கலர்ஸ்ல எது வேணாலும் சொல்லுங்க, எடுத்துக்கலாம். எல்லாமே ரெடி ஸ்டாக்கு, ஹேண்ட் ஸ்டாக்கே வச்சிருக்கோம். ஹேண்ட் ஸ்டாக் இருக்கிறத மட்டும் தான் நம்ம லைவ் போடுவோம். மயில் இருக்கு டிசைன் சூப்பரா இருக்கா பாருங்க. ஃபுல்லா கிராண்டா பட்டு சேலை மாதிரியா இருக்கும். உங்களுக்கு பேக்கிங் வரும்போது சூப்பரா இருக்குங்க. டிசைன் பாருங்க, ஃபுல்லா மயில் இருக்குதான். பார்டர் பாருங்க, சூப்பரா இருக்கா? வெறும் 1200 ரூபா தாங்க. 1500 2000ன்னு போட்டிருந்த சாரி நாங்கள் வெறும் 1200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரி நல்லா இருக்குங்களா? இது ஒரே சாரி தான் இந்த டிசைன் இந்த கலர்ல இருக்கு. நிறைய பேர் என்கொயரி கேட்டாங்க. இதையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில் சூப்பரா இருக்குங்களா? கான்ட்ராஸ்ட் இல்லாம ஒரே பிளைனா கேட்குற கஸ்டமர்ஸுக்கு இந்த கலர்லாம் நல்லா இருக்கும். டிசைனை கோயில் டிசைன் அப்படியே சூப்பராக கொண்டு வந்திருக்கும். இது மாதிரி எந்த சாரீஸ் வேணாலும் நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய ஆஃபர் கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். டெய்லி லைவ் வரும். ஏதோ ஒரு நாள் லைவ் போட முடியாது ஒர்க் இருக்கும்போது.
இந்த மாதிரி கலெக்ஷன் நாளைக்கு சண்டே நிறைய பேர் ஃப்ரீயாக இருப்பீங்க. நாளைக்கு ஒரு பெஸ்ட் கலெக்ஷனோட உங்களோட வந்து சந்திக்கிறேன். நாளைக்கு எல்லாம் லைவ்ல சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு கலெக்ஷனில் 3 கலெக்ஷன் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நாளைக்கு இருக்கு இன்னும் லோ பட்ஜெட் கலெக்ஷனு, ஹை குவாலிட்டியில் இருக்கிற எல்லாமே உங்களுக்கு நாளைக்கு லைவ்ல காட்டுறேன். லைவ்ல பார்த்துட்டு யாருக்கெல்லாம் சாரீஸ் வேணுமோ நம்ம WhatsApp number அதை கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைனாலும் ஒரு தடவை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 7708628145 நம்ம WhatsApp number. கால் பண்ண வேணாம், WhatsApp பண்ணுங்க, உங்களுக்கு உடனே ரிப்ளை வரும். எத்தனை சாரினாலும் வாங்கிக்கலாம். ஹோல்சேல் தான் கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் ப்ரைஸில் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். 3 சீலை 1000 ரூபாய்க்கு ஃப்ரீ சிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஃப்ரீ சிப்பிங், அதர் ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு சிப்பிங் காஸ்ட் வரும். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு நாங்கள் தமிழ்நாடுங்கிறதுனால தமிழ்நாட்டில் சிப்பிங் கம்மியாக கொடுக்குறாங்க. அதனால உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துறோம். அதர் ஸ்டேட்டுக்கு அதிகமாக கேட்குறாங்க. இதே மும்பை டெல்லிலாம் பார்த்தீங்கன்னா 1 கேஜிக்கு 150 160 வாங்குறாங்க. அவ்வளோ ஃப்ரீ பண்ண முடியாது. ஏன்னா சேரீல ஒன்றுமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்க முடியாது. சாரீ ஹோல்சேல் ப்ரைஸ் வாங்கிக்கலாம், சிப்பிங் ப்ளஸ் வரும் எக்ஸ்ட்ரா. வேற ஏதாவது டவுட்டாக இருந்தால் WhatsApp பண்ணுங்க. லைவ்ல இன்னைக்கு யாருக்கு சாரீ பிடிச்ச சாரீலாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, WhatsApp பண்ணுங்க. இப்போ லைவ்ல காட்டினது எல்லாமே ஸ்டாக் அவைலபிளா இருக்கு, வாங்கிக்கலாம். எந்த சாரீ வேணும் லைவ்ல இன்னைக்கு காட்டினது எல்லாமே ஸ்டாக் ரெடி ஸ்டாக்காகவே இருக்கு. யார் வேணாலும் வேணும்னா சொல்லுங்க, வாங்கிக்கலாம். இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்கு, கோபுரம் டிசைன்ல நிறைய கலர்ஸ் இருக்கு. இப்போ லைவ்ல கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால சிம்பிளா லைவை முடிச்சாச்சு. இதுல இன்னொரு கலர் உங்களுக்கு காட்டிடுறேன். மயில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த saree இருக்கு. மயில் தோகை விரிச்சு ஆடும்ல, அதே மாதிரி இந்த saree கட்டினீங்கன்னா நீங்க அந்த அளவுக்கு அதே அழகா இருப்பீங்க. Saree பாருங்க, ஃபுல்லா மயில் டிசைன் கலர் அதே டிசைன் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. சூப்பரா இருக்கா? Saree open பண்ணி காட்டுறதுனாலும் காட்டுறேன். சாரியோட பாடி டிசைன் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பல்லு டிசைன் பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கலர்லயும் பார்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மயில் எப்படி இருக்கு, அதே மாதிரியே உங்களுக்கு வரும். பாருங்க, மயில் ரவுண்டா ஒரு பார்டர்ல மயில் டிசைன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. தெரியுதுங்களா? லைவ்ல தெரியுதுங்களா? பாருங்க, சூப்பரா இருக்கு. கீழேயும் அதே பார்டர், எல்லாமே உங்களுக்கு அதே கலர்ல வந்துடும்.
Saree சூப்பராக இருக்கு. இதுவும் 1200 ரூபா தான். நீங்கள் இதில் எது வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, கலர்ஸ் அனுப்பிச்சி விட்றேன். ஃபுல் ஸ்டாக் இருக்கு. முகூர்த்த பட்டு சீலை நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்கன்னா கல்யாண பொண்ணுக்கு அந்த சீலை காட்டலாம். அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வரும். ஒரு 10,000 5,000ன்னு போட்டு வாங்கி கட்டுற சாரியை நாங்கள் வெறும் 1200 ரூபாய்க்கு இது தரோம் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கிட்ட தான் இருக்கு இந்த ரேட்டு. நீங்கள் அந்த அளவுக்கு சாரீஸ் வாங்கி கட்ட முடியல அப்படிங்கிறப்போ இது மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், கண்டே பிடிக்க மாதிரி. பட்டு சாரிக்கும் இது காஞ்சிபுரம் சாரிக்கும் இதுக்கும் ஃபுல் டிஃப்ரெண்ட் எதுவுமே கிடையாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். 1200 ரூபாய்க்கு பட்டு சீலை. ஓகே, இதோட இன்னைக்கு லைவை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வேணுங்கிறீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க. லைவ் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியும் நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறோம். அதுலேயும் டெய்லி ரீல்ஸ் வரும். வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.